ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக இம்மாத்திரம் கருணை வைத்த பாத்திரமாக இம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபரனை யுத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. அன்னை மரிசுதனை புல்மீது அமிழ்ந்து கழுதவனை புல்மீது அமிழ்ந்து கழுவுதவனை முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை முன்னுரை நூற்படி இந்நிலை துற்றோனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகரை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக இம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபரனை யுத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. கந்தை பொதிந்தவனை வானோர்களும் வந்தணி பணிபவனை வானோர்களும் வந்தணி பணிபவனை மந்தையர் கானந்த மாட்சியளித்தோனை வா மந்தையர் கானந்த மாட்சியளித்தோனை வானபரனெனும் ஞான குணாவளை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக இம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபரனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோதிரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோதிரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோதிரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோதிரம் செய்வேனே. செம்பொன் குவானை தேசிகர்கள் தேடும் குருவானை தேசிகர்கள் தேடும் குருவானை அம்பரமேவிய உம்ம உம்பர் கணத்தோடு அம்பவர் மேவிய உம்பர் கணத்தோடு அன்பு பெற நின்று பைம்பொன் மறந்துவி அன்பு பெற நின்று பைம்பொன் மலர்துவி ஸ்தோதிரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோதிரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோதிரம் செய்வேனே இரட்சகரை ஸ்தோதிரம் செய்வேனே. ஆமென்.